ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மஹே. யா குந்தேந்துதுஷாரஹாரதபலா யா சுப்ரவஸ்திராவிதா या वीणा वरदण्डमण्डितहरा या श्वेतपद्मासना या ब्रह्माच्युतशङ्करः प्रभृतिभिः देवैः सदा पूजिता सा मां पातु सरस्वती भगवती निशेषदाढ्यापहा। नमो व्रातपतये नमः प्रमदपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्रीवरदमूर्तये नमो नमः स्वाहा। अगजाननपद्मार्कं गजाननमहर्निशम् अनेकदन्तं भक्तानाम् एकदन्तम् उपास्महे। एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्। सुमुखाय नमः, एकदन्ताय नमः, कपिलाय नमः, गजकर्णहाय नमः, लम्बोदराय नमः, विकटाय नमः, विघ्नराजाय नमः, विनायकाय नमः, धूमहेतवे नमः, गणाध्यक्षाय नमः, बालचन्द्राय नमः, हेरम्बाय नमः, स्कन्दपूर्वजाय नमः, सिद्धिविनायकस्वामिने नमः। नानाविध परिमल मन्त्रपुष्पाणि समर्पयामि। हरिः ओम्। अच्युताय नमः, ॐ अनन्ताय नमः, ॐ गोविन्दाय नमः, ॐ केशवाय नमः, ॐ माधवाय नमः, ॐ मधुसूदनाय नमः, ॐ त्रिविक्रमाय नमः, ॐ वामनाय नमः, ॐ सीतराय नमः, ॐ ऋषिकेशाय नमः, ॐ पद्मनाभाय नमः, ॐ दामोदराय नमः, ॐ नारायणाय नमः, ॐ नारसिंहाय नमः, ॐ अनिरुद्धाय नमः, ॐ सङ्कर्षणाय नमः, ॐ पुरुषोत्तमाय नमः, ॐ रामाय नमः, ॐ राघवाय नमः, ॐ निरञ्जनाय नमः, ॐ निराभासाय नमः, ॐ विमलाय नमः, ॐ विष्णवे नमः, ॐ वनमालिने नमः, ॐ महादेवे नमः, ॐ महालक्ष्मी नमः, ॐ पार्थसारथे नमः, ॐ परन्धामाय नमः, ॐ रङ्गनाथाय नमः, ॐ श्रीपतये नमः, ॐ करुणाकराय नमः, ॐ भक्तवत्सलाय नमः, ॐ पाण्डुरङ्गाय नमः, ॐ वरदाय नमः, ॐ महाविष्णवे नमः, ॐ कारुण्याय नमः, ॐ சரண்யாய நம ஓம் சாஸ்வதாய நம ஓம் சாலக்கிராமாய நம ஓம் சாரங்கபாணியை நம ஓம் சக்கரபாணியை நம ஓம் சரணாகதவத்சலாய நம ஓம் ஜெகநாதாய நம ஓம் ஜெகத்ரக்ஷாய நம ஓம் ஜனார்த்தனாய நம ஓம் கஜேந்திரவரதாய நம ஓம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாசாய நம ஓம் லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம ஓம் ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீகிருஷ்ணாய நம ஓம் கோவிந்தாய நம ஓம் கோபாலாய நம ஓம் கோவர்த்தனாய நம ஓம் கோதாயை நம ஓம் வெங்கடேசாய நம ஓம் ஸ்ரீனிவாசாய நம ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம ஓம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரிஹி ஓம். இன்றைக்கும் திருவேங்கடமுடையானுடைய தனிப்பெரும் கருணையினால் மார்கழி மாதம் 18வது பாசுரம். உந்து மதக்களிற்றின். உந்து மதக்களிற்றின் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகனே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிரைவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குழிநலங்கள் கூவினகான் வந்தார் விராலி உன் மைத்துனன் பேர்பாட சிந்தாமரை கையால் சீரார் வளை ஒழிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரும்பாவாய். உந்து மதக்கலைற்றன் ஓராத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குழிலங்கள் கோவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட சிந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரும் பாவாய். சிற்றந்திருகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேலாய் பெற்றம் மேலுன்னும் குலத்தில் பிறந்து குற்றேவலங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாமோம் கேனாமாட்செய்வோம் மட்டினங்காமங்கள் மாற்றேல் ஒரும்பாவாய். சிற்றந்திருகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேலாய் பெற்றம் மேதுண்ணும் குலத்தில் பிறந்து குற்றேவலங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் என்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் கீணாமாட்செய்வோம் மட்டினங்காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தைச் சேரழையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணுவதுமை பைங்கமலர் தந்தரியல் பட்டர் விரான் கோதி சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு வருதுரைப்பால் இரண்டும் அல்வுரைத்தோல் செங்கல் திருமுகத்தைச் செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். திருவாடி பூரத்து ஜெகத்துதைத்தால் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கே பின்னானால் வாழியே. ஒரு 143 உரைத்தால் வாழியே. வீரரங்கற்கே கன்னி உகந்தளித்தால் வாழியே. மறுவாரும் திருவள்ளி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே. வாழிய ராமானுஜ பிள்ளான் வாழ. வாழிய மாரங்கநகர் வாழ. வாழியவன் தூப்போல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பிளில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைவோர் புக்கு முழங்கும் அப்பான்ய சன்யமும் பல்லாண்டு. ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூர்ஜாய சர்வபௌமாய மங்களம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம்பதே நம. வேத வேதாந்த வேத்யாய மேகஷாவணமூர்த்தயே பும்சாம் மோகனகோபாய புண்ணியஸ்லோகாய மங்களம். மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் சிவசங்கர் மங்களம் பகவான் சாயி மங்களம் சத்தியதா. ஆபதாமஹர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ஆபதாமஹர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். நம சிவாய. வாழ்க நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நம சிவாய. வாழ்க நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழியாண்ட விடுமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. சிவனவன் சிந்தையில் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய் உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா இழார் கிளறிஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எங்கும் நிறைந்த பரம்பொருளே ஈசனே எம்மை காப்பாற்றி அருள்வாய் பெருமாளே. எல்லாரும் நல்லா இருக்கணும் பெருமாளே, எல்லாரும் நல்லா இருக்கணும்.